தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வலைவீசி தேடும் காவல்துறை சிக்குவாரா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சமீபத்தில் ஒரு வீடியோ வைரலாகியது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் ஒட்டிய சுவரொட்டியை ஒரு மூதாட்டி செருப்பால் அடிப்பது போன்று ஒரு வீடியோ வைரலானது. இந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டவரை காவல்துறை கைது செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அந்த மு.க. ஸ்டாலின் சுவரொட்டியை செருப்பால் அடித்த, மு.க. ஸ்டாலின் படத்தை செருப்பால் அடித்த அந்த கிழவியை, அந்த மூதாட்டியை காவல்துறை வலைவீசி தேடி வருவதாக கூறப்படுகிறது. சிக்குவாரா என்பது தெரியவில்லை. அந்த மூதாட்டி திமுகவால் பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம், திமுக அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம், அல்லது மு.க. ஸ்டாலின் குடும்பத்தினரால் பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம், திமுக காரர்களால் ஏமாற்றப்பட்டவராக கூட இருக்கலாம், அவர் தெருவுக்கு வந்தது இவர்கள் தான் காரணமாக கூட இருக்கலாம், அந்த வெறுப்பில் கூட அடித்திருக்கலாம். ஆனால் காவல்துறையை படை அமைத்து அந்த மூதாட்டியை தேடி வருவதாக கூறப்படுகிறது. கடந்த ஓராண்டுக்கு முன்பாக காவிரி நதிநீர் பிரச்சனையின் பொழுது கர்நாடகாவில் மு.க. ஸ்டாலின் புகைப்படத்துக்கு மாலை போட்டு பொட்டு வைத்து பால் ஊற்றி பாடையிலேற்றி அனுப்பினார்கள் கன்னடர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, ஒரு கருத்து கூட தெரிவிக்கவில்லை. அப்போ வாயை பொத்திக்கிட்டு இருந்துச்சு. 100 பேர் 150 பேர் சேர்ந்து இந்த பண்ணாங்க. திமுக வாயை பொத்திக்கிட்டு இருந்துச்சு, கண்டுக்கல. ஆனால் இன்னைக்கு ஒரு கிழவி செருப்பை கழட்டி அந்த புகைப்படத்தை தமிழ்நாட்டில் அடித்தனால அந்த கிழவியை தேடுறாங்க. உடனே ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு தமிழ்நாட்டில் இருக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு. ஏன் அன்னைக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வரலையா? அன்னைக்கு உங்கள் படத்தை, மு.க. ஸ்டாலின் படத்தை மாலை போட்டு பொட்டு வச்சு பால் ஊற்றி சூடம் ஊதுபத்திலாம் கொளுத்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தி பாடையில் ஏற்றி அனுப்புனாங்களையா? அப்போ உங்களுக்கு ரோஷம் வரலையா? ரோஷமான சூடுலாம் அப்போ இல்லையா? இப்போ இன்றைக்கி ஒரு கிழவி வந்து காலில் கிடக்க செருப்பை கழட்டி அடித்த உடனே ரோஷமானம் பொத்துக்கிட்டு வருதா? உண்மையிலேயே உங்களுக்கு ரோஷமானம் இருந்துச்சுன்னா, சோற்றுல உப்பு போட்டு சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் தமிழ்நாட்டில் நல்லாட்சியை கொடுங்க. மக்கள் விரோத போக்கை கைவிடுங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களா, அந்த தேர்தல் வாக்குறுதியை முதல் நிறைவேற்றுங்க. நீட் தேர்வை ஒழிக்க முயற்சி செய்யுங்க. மாதாந்திர மின் கணக்கீட்டு முறையை கொண்டு வாங்க. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வாங்க. நீங்கள் சொன்னதை தான் சொல்கிறோம்.
தமிழ்நாட்டில் நீர்நிலைகள் தூர்வாரப்படலை, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது, தார் சாலைகள் மோசமாக உள்ளன, குடிநீர் பஞ்சம் தலைவிரித்தாடுது, மின் இணைப்புகள் கொடுக்கப்படலை, பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்படலை, தெருவிளக்குகள் எரியலை, விவசாய நிலங்கள் பறிமுதல் செய்யப்படுது. ஆக பல்வேறு மக்கள் விரோத போக்கை திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த 3.5 வருஷமாக திமுக அரசு தமிழ்நாட்டில் தூங்குது. உங்களுக்கு உண்மையிலேயே ரோசமான இருந்துச்சுன்னா நல்லாட்சியை கொடுங்க.